வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பத்தொம்போது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. ராகு காலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி மூன்று, கரணம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. திதி இன்று காலை ஆறு பதிமூன்று வரை ஷஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது இருபத்தி ஏழு வரை சுவாதி, பின்பு விசாகம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை ஒன்பது இருபத்தி ஏழு வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. மேஷராசி நேயர்களை, எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். சொந்த பந்தங்களினால் மகிழ்ச்சிகள் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சுப செய்திகள் கிடைக்கும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் உண்டாகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளிலும் ஈடுபடுவீர்கள். பிள்ளைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை உண்டாகும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி மகிழ்ச்சியான நாள். பரணி தடைகள் விலகும். கிருத்திகை மகிழ்ச்சிகள் உண்டாகும். ரிஷபராசி நேயர்களே, ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் திறமைகள் அதிகமாகும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். உடன் இருப்பவர்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத அலைச்சல்கள் உருவாகும். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். கிருத்திகை திறமைகள் கூடும். ரோஹிணி நெருக்கம் உண்டாகும். மிருகசிரீஷம் முன்னேற்றம் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பேச்சுக்களில் லாபங்கள் தேவை. தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வதும் நல்லது. உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். வியாபாரத்தில் நிதானம் தேவை. சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருகசிரீஷம் ஆர்வமான நாள். திருவாதிரை உதவிகள் கிடைக்கும். புனர்பூசம் குழப்பங்கள் தீரும். கடகராசி நேயர்களே, பொருளாதாரத்தில் முன்னேற்றமான நிலை ஏற்படும். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். குழந்தைகளின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். பொறுமையுடன் செயல்படவும். சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் ஆதரவுகள் கிடைக்கும். பூசம் மனக்கசப்புகள் நீங்கும். ஆயில்யம் நிம்மதியான நாள்.
சிம்மராசி நேயர்களே, தம் தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். புதுவிதமான முயற்சிகள் கைகூடும். சாதகமான முடிவுகள் உருவாகும். தேகநலனில் அக்கறை தேவை. முன்னேற்றம் உண்டாகும். எதிர்ப்புகள் விலகும். ஆதரவான நிலை எதிலும் கிடைக்கப் பெறுவீர்கள். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். பூரம் முன்னேற்றம் கிடைக்கும். உத்திரம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கன்னிராசி நேயர்களே, வீட்டை உள்ளவர்களை பற்றிய நெருக்கம் அதிகமாகும். ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்ந்து கொண்டிருப்பீர்கள். அலைச்சல்களினால் நிதானம் தேவை. சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். சுறுசுறுப்புடனும் செயல்படுவீர்கள். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் உருவாகும். வியாபாரத்தில் திறமைகளும் கூடும். மகிழ்ச்சிகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் நிதானம் தேவை. ஹஸ்தம் மனக்கசப்புகள் விலகும். சித்திரை முன்னேற்றம் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, புதுவிதமான முயற்சிகளில் யோசித்து செயல்படவும். சொந்த பந்தங்களின் மூலம் ஆதரவான நிலை கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் நிதானம் தேவை. தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கைகள் உண்டாகும். மேன்மையான நிலை கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். சித்திரை யோசித்து செயல்படவும். சுவாதி கடமைகள் கூடும். விசாகம் நிதானம் தேவை. விருச்சிக ராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். குழந்தைகளின் மூலம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். மாற்றங்கள் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் அனுபவங்கள் கிடைக்கும். அனுஷம் அலைச்சல்கள் கூடும். கேட்டை மனக்கசப்புகள் நீங்கும். தனுசு ராசி நேயர்களே, மேல் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். லாபகரமான சந்தர்ப்பங்கள் அமையும். முன்னேற்றம் உண்டாகும். ஆதாயங்களும் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் ஆதரவான நாள். பூராடம் தடைகள் விலகும். உத்திராடம் முன்னேற்றம் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, வீட்டில் முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். அலைச்சல்களினால் அதிகமாகும். ஆதாயங்கள் கிடைக்கும். ஆர்வமான நிலை உருவாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் நிதானம் தேவை. உற்சாகத்துடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்ராடம் சிந்தனைகள் கூடும். திருவோணம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். அவிட்டம் லாபம் தேவை. கும்பராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். அலைச்சல்களினால் லாபமான நிலை உருவாகும். உத்தியோகத்தில் உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். சித்தர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் நல்ல விதமான முன்னேற்றங்கள் உண்டாகும். அமைதியுடன் செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அவிட்டம் முயற்சிகள் கைகூடும். சதயம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். பூரட்டாதி நிம்மதியான நாள். மீனராசி நேயர்களே, திடீர் செலவுகள் உருவாகும். மேலதிகாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். அனுபவங்களும் கூடும். நிதானமாக செயல்படவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். பூரட்டாதி அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்திரட்டாதி பேச்சுக்களை குறைக்கவும். ரேவதி நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.